முளைக்கட்டின பயிரில் ஏகப்பட்ட புரோட்டீன் இருக்குது. இது வச்சு நம்ம ஒரு கறி செஞ்சுருக்கிறோம். இது சப்பாத்தி கூட சூப்பராக இருக்கும், புட்டு கூடயும் சாப்பிட்லாம். செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இது செய்கிறதுக்கு அரை கப் பச்சை பயிறு எடுத்துருக்குறோம். இதை ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு மூணு கப் தண்ணி ஊற்றி ராத்திரி ஃபுல்லாக ஊற வைக்க போகிறோம். இதை மூடி வச்சிடலாம். காலையில் நம்ம எடுத்து பார்க்குறப்ப பயிர் வந்து இது மாதிரி நல்லா பெருசாகி வந்திருக்கும். இப்போ இந்த தண்ணியெல்லாம் நம்ம கீழே ஊற்றிட்டு பயிரை மட்டும் டிஃபன் பாக்ஸில் போட்டு மூடி வைக்க போகிறோம். இது ஒரு நாள் மூடி வச்சோன்னா கொஞ்சம் முளைச்சிருக்கும். நம்ம வேணும்னா ரெண்டு நாள் கூட அது மாதிரி வச்சு முளை கட்டிக்கலாம். இதை இப்போ மூடி வச்சிடலாம். துணியில் தான் கட்டி முளை கட்டணும்னு இல்லை. இப்போ பாருங்கள், ஒரு நாள் ஆயிடுச்சு. நம்ம மறுநாள் காலையில் தான் இப்போ எடுத்துருக்குறோம். லைட்டாக முளை வந்திருக்கு. இதை நான் திரும்பவும் வைக்க போகிறேன். அதனால் நல்லா இது மாதிரி சேக் பண்ணிவிட்டு திரும்பவும் மூடி வச்சிடலாம். இது ரெண்டாவது நாள் பாருங்கள், நல்லா பெருசாயிடுச்சு. இதை இப்போ நம்ம எடுத்து வேக வைக்க போகிறோம். குக்கரில் சேர்த்துருக்குறோம். ஒன்றரை கப் தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதை ஒரு விசில் வந்ததும் பத்து நிமிஷம் வேக வச்சா போதும். இது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லைனாலும் மூணு விசில் விட்டாலும் போதும். அந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறோம். ஒரு டீஸ்பூன் கடுகு உளுந்து. கடுகு வெடித்ததும் ஒரு பெரிய வெங்காயம் பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்குறோம். நீல வாக்குலையும் கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்குறோம். இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு ஒரே ஒரு தக்காளி பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்குறோம். இதையும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறோம். நம்ம ஏற்கனவே பயிரில் உப்பு சேர்த்துருக்குறோம். அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறோம். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கால் டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துருக்குறோம். இதையும் நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம வேக வச்சுருக்கிற பயிரை இது கூட சேர்த்துடலாம். இது சமைக்கவே தெரியாதவங்க கூட ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். முளை கட்டாமையும் பண்ணலாம். இது முளை கட்டாமல் உடனேவும் பண்ணலாம். இது ரெண்டு நாள் நம்ம வச்சுருக்குறோம், அவ்வளோதான். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் கருவேப்பிலை வந்து லாஸ்ட்டில் சேர்த்தா தான் சூப்பராக இருக்கும். அது எல்லா குழம்புலையுமேவும் லாஸ்ட்டில் சேர்க்குறப்ப அதோட வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ நான் அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சுட்டேன். இப்போ லாஸ்ட்டில் நான் கருவேப்பிலை சேர்த்துட்டேன். இதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்க்க போகிறேன். உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ தேவையோ அது மாதிரி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு நல்ல ஹை ரிச் ப்ரோட்டீன் கறி ரெடி. இது சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். புட்டு கூடயும் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். சாதம் கூடயும் நம்ம சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு செய்கிறதா இருந்தீங்கன்னா அரை டீஸ்பூன் சாட் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி புட்டுக்காக தான் செஞ்சுருக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், சந்தோஷமாக இருங்க. Thanks for வாட்சிங்.